Welcome viewers. அது மார்ச் மாதம் 25ஆம் தேதி 2014 நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அப்படின்ற இடத்துல 70 வயது முதிய ஒரு தாத்தா சுமாராக காலையில் 7:30 மணி அளவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய இரத்தக்கரை மற்றும் கையில் இருக்கக்கூடிய கத்தியில் படிந்த இரத்தக்கரை இதெல்லாம் வச்சு என்னை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போய் சரணடைகிறாரு. அப்போ போலீஸ் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த தாத்தா அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னா, நான் 2 நபர்களை வெட்டினதாகவும் அதில் ஒருத்தர் கட்டாயம் உயிர் பிழைப்பார் என்றும் இன்னொருத்தர் கட்டாயம் உயிர் பிழைக்க மாட்டார் அப்படின்னும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தாத்தாவுடைய வீட்டான வந்து பார்க்குறாங்க, ரத்தக்கரை மட்டும்தான் இருக்குது. ஆனால் இவர் சொன்ன மாதிரி ஒருத்தர் உயிர் பிழைப்பார்னா அப்போ அப்படி இல்லை, ஆனால் இன்னொன்று சடலம் இருக்குன்னு தானே இங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, நான் அவங்கள வெட்டும்போது அவங்களுக்கு குத்துயிரும் கொலவுசருமா இருந்தது. பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருப்பாங்க. அவங்க என்னதான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாலும் கட்டாயம் அவங்க உயிர் பிழைக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஆழமா வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அந்த 2 நபர்களை தாத்தா எதற்கு வெட்டணும், அதில் ஒரு நபர் எஸ்கேப் ஆயிட்டாங்க, அவங்க யாரு, இன்னொரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னு தாத்தாவே சொல்றாரு. அவங்க யாரு அப்படின்றத பத்தி தான் பிரீஃபா பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்ல வையாபுரி என்று சொல்லக்கூடிய 70 வயது தாத்தா ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இந்த கூலி வேலை தான் செய்வார். அதுவும் குறிப்பாக சித்தாள் வேலை செய்யக்கூடிய ஒரு தாத்தா. அவருக்கு திருமணமாகி அவங்களுடைய மனைவியான காமாட்சி என்று சொல்லக்கூடிய 65 வயது பாட்டி இருக்காங்க. இவங்க 2 பேருக்கும் ஆண் மகனும் பிறந்திருக்கிறாங்க, பெண் மகளும் பிறந்திருக்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் பெண் மகளை திருமணம் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க வெளியூர்ல நல்லா வசதியாக வாழறாங்க. அதே மாதிரி தன்னுடைய மகனும் வெளியூர்ல போயிட்டு வீடு மனை வாங்கி அவரும் நல்லா வசதியாக வாழறாரு. அப்போதான் அவங்களுடைய மகன் கூப்பிட்றாரு, அப்பாவையும் அம்மையும், நீங்கள் என் கூட வந்து இருங்க, ஏன் இந்த கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இவங்க அந்த காலத்து ஆள் அப்படின்றதுனால, இல்லை நாங்கள் வரல, நாங்கள் என்னதான் இருந்தாலும் எங்களுடைய கை உழைப்பில் தான் நாங்கள் உழைச்சி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி வையாபுரி தாத்தா நல்லா வைராகியமாக வாழக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, எப்பவுமே காலையில் டைமில் நான் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிச்சுட்டுமே சித்தாள் வேலைக்கு போவார். போயிட்டு ஈவினிங் வருவார். இதே மாதிரி போயிட்டு வர்றதுக்கு இடையில ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. அது ஒரு வாரம் ஆகுது. பிறகு 15 நாள் வரைக்கும் அவரால் எழுந்துக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது.
இதற்கு இடையில காமாட்சி பாட்டி என்ன பண்றாங்கன்னா அந்த சித்தாள் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அங்க போகும்போது அந்த பாட்டிக்கு 45 வயது நிரம்பிய செல்வகுமார் அப்படின்ற ஒரு மேஸ்திரி அந்த பாட்டியா கூட இங்க வேலை இருக்கு, அங்க வேலை இருக்கு, நீங்க வந்துருங்க பாட்டி அப்படின்னு சொல்லி தொடக்கத்துல ஸோ தாயும் பிள்ளையுமா தான் இருக்காங்க. ஆனா அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக திருமணம் மீறிய உறவா மாற ஆரம்பிக்குது. ஸோ இதற்கிடையில வையாபுரி தாத்தாவுக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சு. இப்போ தன்னுடைய மனைவியை நீ வீட்டிலே இரு, நான் போறேன் சித்தாள் வேலைக்கு அப்படின்னு சொல்லி அவரு போறாரு. ஆனா காமாட்சி பாட்டி இல்லை, நான் கூட போக போறேன், அப்போ வா ரெண்டு பேருமே போகலாம், என் கூடவே வா அப்படின்னு சொல்லி வையாபுரி தாத்தா கூப்பிடுறாங்க. இல்லை, நீ வேற எங்கன்னா வேலைக்கு போ, நான் செல்வகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேஸ்திரியா கூட எங்கெங்க வேலை இருக்கு அப்படின்னு அவர் எனக்கு கரெக்டாக சொல்லிடுறாரு. அவராக கூட போனால் ஒரே ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் கரெக்டாக வேலை செஞ்சுட்டு அதற்கு என்ன கூலியோ நான் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆகையினால அவர் தாயும் பிள்ளையுமா தான் நாங்கள் பழகிருக்கிறோம், ஆகையினால நான் அவராக கூட தான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து அடம் பிடிச்சிருக்கிறாங்க. தொடக்கத்தில் தாத்தா அது எதுவுமே கண்டுக்க காணோம். ஏன்னா இவங்களுக்கு தான் 65 வயது ஆகுது, அவனுக்கு 45 வயது தான் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட தாய் பிள்ளை மாதிரி தானே அப்படின்னு அது தொடக்கத்தில் அமைதியாக இருந்திருக்கிறாரு. ஆனால் நாளடைவில் வையாபுரி தாத்தா தன்னுடைய மனைவி அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மற்றும் முகத்தில் ஒரு விதமான இளம் வயது பொலிவு இதெல்லாம் ஏற்படுறதை பார்த்து கூப்பிட்டு வான் பண்ணியிருக்கிறாரு. எதுவோ குடும்ப கஷ்டம் அப்படின்றதுனால தான் நீ வந்து உன்னை வேலைக்கு போக சொன்ன, அது கூட நீ வேணா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் சொன்னேன், நீ விருப்பப்படுறியன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறேன். ஆனால் உனக்கு என்ன 65 வயது பாட்டிக்கு 25 வயது பொண்ணு மாதிரி மேக்கப் எல்லாம் கேட்குதா, இது என்ன இது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை வான் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு பாட்டி வந்து நீங்கள் இப்படி தான் எதனா சொல்லிட்டு இருப்பீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பாட்டுன்னு ஸோ அந்த செல்வகுமார் மேஸ்திரியா கூட எப்பவுமே டெய்லி அவராக கூட மட்டும்தான் வேலைக்கு போவாங்க. அந்த செல்வகுமார் மேஸ்திரியும் என்ன பண்ணுறான்னா பாட்டிக்கு எப்படியா இருந்தாலும் நிறைய நபர்கள் வேலைக்கு போனால் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி திரும்பி கூட வந்துடுவாங்க. ஆனால் இந்த 65 வயது பாட்டி வேலைக்குன்னு போனாங்கன்னா கட்டாயம் எனக்கு வேலை செஞ்சுட்டு கூலி வாங்கிக்கின்னு தான் வருவாங்க. அப்போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா செல்வகுமார் வையாபுரி தாத்தாவுடைய வீட்டுக்கே வராரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத வையாபுரி தாத்தா பார்க்கவும் பார்க்குறாரு. பார்த்து என்ன மேஸ்திரி ஏதாவது வேலை இருக்கா, ஸோ எதனா வேலை இருந்தால் எனக்கு கூட சொல்லுங்கள், நானும் இவளும் ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்க கூட வேலைக்கு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு செல்வகுமார் என்ன சொல்கிறாருன்னா, சரிங்க நாங்கள் வேலை இருந்தால் ரெண்டு பேரையும் கூட நான் அழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடாரு. இது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செல்வகுமார் மேஸ்திரி வையாபுரி தாத்தா வீட்டுக்கு வர்றதும் போகிறதுமா இருக்க அக்கம் பக்கத்தில் இருந்த நபர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ வையாபுரி தாத்தா கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உங்களுடைய மனைவியும் அந்த செல்வகுமார் மேஸ்திரியுடைய நடவடிக்கையும் கொஞ்சம் கூட சரியே இல்லை, நீங்கள் அதை கூப்பிட்டு வான் பண்ணுங்க, இல்லைன்னா உங்கள் மானம் போயிடும், உங்கள் மானம் போகிறதோடு இல்லாமல் உங்களுடைய மகள் மற்றும் மகன் எங்கேயோ இருக்காங்க, அவங்களுடைய மானமும் போயிடும், ஆகையினால கூப்பிட்டு வான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வையாபுரி தாத்தா கூப்பிட்டு வான் பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு கட்டத்தில் இவங்க தொல்லை தாங்க முடியாமல் வையாபுரி தாத்தா செல்வகுமார் போயிட்டு கத்தியத்தின் போயிட்டு மிரட்டிட்டே வந்திருக்கிறாரு. இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, உனக்கு அம்மா ஸ்தானத்தில் ஆகக்கூடிய ஒரு பெண்ணோட நீ இது மாதிரி இருக்கிறது தவறு அப்படின்னு சொல்லி அவரும் அடங்கலை. அதே மாதிரி என்னதான் நம்மளுக்கு ஒரு வயது 65 வயது ஆகியிருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்காத அந்த காமாட்சி பாட்டியும் அடங்கவே இல்லை. ஸோ இவங்களுடைய நடவடிக்கை வையாபுரிக்கு தெரிந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக போயிட்டு இருக்கு. ஒரு நாள் வையாபுரி தாத்தா கூப்பிட்டு, இதுதான் உங்களுக்கு கடைசி வார்னிங், இதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி தவறான உடலுறவில் ஈடுபட்டால் நான் அப்புறம் கொலை பண்ணுறது கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாரு. இவன் என்ன 70 வயது கிழவன் தானே, இவன் என்ன நம்மளை பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லி செல்வகுமார் மேஸ்திரி ஒரு நாள் விடியற் காலை சுமார் 5:30 மணி அளவில் காமாட்சி பாட்டி வீட்டுக்கு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாமல் உடலுறவில் ஈடுபடுறத பார்த்தா வையாபுரி தாத்தாக்கு அப்படியே கோபமாகி பக்கத்தில் இருந்த கத்தி எடுத்துன்னு போயிட்டு முதல்ல செல்வகுமார் மேஸ்திரினுடைய தலை மண்டை மேலே வெட்டியிருக்கிறாரு. ஆனால் அது சரியா படலை. பிறகு பின்பக்க முதுகுல ஒரு வெட்டு வெட்டாரு, அதுவும் சரியா படலை. அங்கிருந்து செல்வகுமார் எஸ்கேப் ஆயிறாரு. தன்னுடைய மனைவி உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாமல் நின்று கொண்டிருந்த தாத்தா முதல்ல அவங்களுடைய பிறப்புறுப்பு மேலே ஒரு வெட்டு வெட்டியிருக்கிறாரு. பிறகு கழுத்து அறுத்து அங்கிருந்து அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி பாட்டி அங்கேயுமே உயிருக்கு போராடி இருக்கிறாங்க. அதை அப்படியே விட்டுட்டு தான் தாத்தா வந்து போலீஸில் சரணடைஞ்சிருக்கிறாரு. ஸோ பக்கத்தில் இருந்த அக்கம் பக்கத்தினர் ஓடி போயிட்டு அந்த காமாட்சி பாட்டியினுடைய உடம்பு மேலே துணி போட்டு மூடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்த கொஞ்ச நேரத்திலேயே காமாட்சி பாட்டி உயிர் இறந்தும் போயிடுறாங்க. ஸோ இந்த சம்பவத்திலிருந்து இந்த தாத்தா மேலே நம்ம எந்த குற்றமும் சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் அந்த வயதுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படிதான் நடந்திருக்கிறாரு. ஆனால் காமாட்சி பாட்டி தான் மனதில் 65 வயது இல்லை 25 வயது அப்படின்னு பதிய வச்சுட்டு தேவையில்லாமல் ஸோ இந்த கள்ளக்காதலில் ஈடுபட்டு இவ்வளோ நாள் தன்னுடைய மனைவியை நல்லா சந்தோஷமாக வச்சுட்டு இருந்த வையாபுரி தாத்தாவை கோபமடைய வச்சு கட்சியில் இவர் கொலைக்காரர் ஆகுறாங்க, அதுக்கு காமாட்சி பாட்டி இறந்தும் போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த சமுதாயத்தில் இது மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ இது மாதிரி என்ன வயசு ஆகுதோ அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நடப்பது நல்லது அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.